வணக்கம் உறவுகளே. என்னடா எடுத்த உடனேயே அந்த வாழை மரத்தை காட்டுகிறார் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த வாழை மரங்கள் அத்தனையுமே நிறுவனங்களுக்கு இறக்குவதற்காக கொண்டு செல்ல போகிறோம். அதுதான் வண்டியில் இருந்தப்போ எடுத்த காட்சிகள் தான் அது. இந்த பதிவு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, நாங்கள் அந்த நிறுவனத்துக்கு கொண்டு வந்து இறக்குறதுக்கு முன்னாடி எடுத்த பதிவு. அந்த ஒரு நிறுவனத்துக்கு கொண்டு வந்து இறக்கிறதுக்கு முன்னாடி பாருங்க, வாழை கம்பம் இருக்கா, நடுவில் பார்த்தீங்கன்னா பூ எல்லாமே கவரில் போட்டு போட்டுட்டோம். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறக்கா. இந்த வாழை கம்பங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு வாழை மரத்தை பார்த்தீங்கன்னா இறக்குனதுக்கப்புறம், ஏன்னா நானே நம்ம அண்ணா ரெண்டு பேர் மட்டும்தான் இருந்தங்காட்டி காணொலி பதிவு அதை இறக்கும்போது எடுக்க முடியல. அதனால் தொண்ணூறு வாழைக்கம்பத்தை இறக்கி போட்ட பிறகு அந்த நிறுவனத்தினுடைய மக் உறவுகள் பார்த்தீங்கன்னா எடுத்து போடும்போது எடுத்த பதிவு தான் இது. அதுதான் உறவுகளே. தொண்ணூறு வாழைக்கன்று பார்த்தீங்கன்னா இறக்கியாச்சு. மீதி இருக்கக்கூடியது இங்கே இருக்குங்க. மொத்தம் ரெண்டு இன்னும் ரெண்டு நிறுவனத்துக்கு இறக்கக்கூடியது இருக்குது. அதனால் அதை எடுத்துக்கிட்டு இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம். அந்த பூவெல்லாம் நேற்றே கொடுத்தாச்சு இல்லைங்க ஒரு நிறுவனத்திற்கு. அந்த நிறுவனத்துக்கு இறக்கியாச்சு. இப்போ பாருங்கள், போயிட்டு கிளம்ப போகிறோம். இப்போது இங்கே பாருங்கள், இங்கே ஒரு நிறுவனத்திற்கு நாங்கள் ஒரு தொண்ணூறு எண்பத்தஞ்சு கன்று இங்கே இறக்கணும். ஏன்னா தொண்ணூறு கன்று இறக்க சொன்னார் அப்பா. கொஞ்சம் அந்த பக்கம் இருக்கக்கூடிய நிறுவனத்துக்கு பத்தாது அப்படின்ட்டு நம்ம ஒரு எண்பது கன்று எண்பத்தஞ்சு கன்று மட்டும் இங்கே போட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய அந்த பக்கம் கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக போனோம். அடுத்து இருக்கக்கூடிய காட்சிகள் பாருங்கள். சிறப்பான வகையில் இந்த பூ பழங்கள் எல்லாமே இந்த செடால் இன்ஜினியரிங் அந்த கம்பெனிக்கான விஷயங்கள் இங்கே வச்சுருக்கோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வாழைக்கம்பங்கள் இறக்கிறதுக்காக வந்து அது இல்லாமல் இந்த ஒரு பூ மாலைகள் எல்லாமே வச்சுருக்கிறோம் பாருங்கள். பாருங்கள், இதில் மாலைகள் இருக்குது இல்லையா, மாலைகள் மாலைகள் இருக்குது. கீழே அந்த செவந்தி பூ இருக்குது. இதில் பூஜை சாமான்கள் இருக்குது. ஏன்னா எல்லாமே அவங்க கேட்டிருந்தாங்க, அதனால தான். பாருங்கள், இந்த துணிப்பை, அந்த துணிப்பை அப்படிங்கிறது இருக்குது. வாழை இலை, இது எல்லாமே இருக்குது இல்லைங்களா. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நாங்கள் வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். இதையெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த செடால் இன்ஜினியரிங் அந்த நிறுவனத்துக்கு வச்சுக்கிட்டு நாங்கள் வாழைக்கம்பத்தையும் இங்கே இறக்கி வச்சுருக்கோம் பாருங்கள். ஒரு பத்து கன்றுக்கு பக்கமாக இறக்கி வச்சுருக்கிறோம். அந்த மாதிரி தான் வச்சுருக்கிறோம். இதில் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு பார்க்காதீங்க உறவுகளே, கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு நம்ம கம்மியாக தான் போட்டிருந்தது ஆரம்பத்தில் பார்த்தல. அப்புறம் என்ன பண்ணணும், அந்த பக்கம் இருந்து பக்கத்தில் இருந்து அந்த முன்னாடி இருக்கக்கூடிய நிறுவனத்தில் இருந்து ஒரு அஞ்சு கன்று எடுத்துகிட்டு வந்து இங்கே போட்டோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு விஷயங்களை பண்ணணும். பாருங்கள், நிறுவனத்தை சுற்றி காட்டக்கூடிய மேலோட்டமாக காட்டுறோம் பாருங்கள். இதுதான் நுழைவாயில் பகுதி. கொஞ்சம் அவசர அவசரமாக பண்ணங்காட்டி சில விஷயங்கள் ஏறக்குறைய தான் இருக்கும். பொறுத்தளவுக்கு இது பாருங்கள், எவ்வளோ பசுமையான இடமா இருக்குது. இது நிறுவனத்தினுடைய பின்பகுதியாக இருக்கக்கூடியது, பெயர் பலகை இருக்கக்கூடியது காட்டுறோம் பாருங்கள். செடால் இன்ஜினியரிங் அப்படின்னு இருக்கக்கூடியதாக இருக்குது பாருங்கள். இதெல்லாமே ஒரு சிறப்பான ஒரு விஷயங்கள் எங்களுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது நுழைவு பகுதி.
இந்த மாதிரி இருக்கக்கூடியதாக இருக்கும் பாருங்கள் உறவுகளே. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் நாங்கள் செயல்படுத்திகிட்டு இருந்தோம். பாருங்கள், எவ்வளோ அழகான பசுமையான மரங்கள், மரங்களுடைய காட்சிகளை பாருங்கள். அங்கே எல்லாமே பார்க்குறதுக்கு ஒரு சிறப்பாக ஒரு மகிழ்வாக இருந்தது எங்களுக்கு. பாருங்கள், எவ்வளோ சிறப்பாக அந்த மரங்களினுடைய பசுமைகள் இருக்குன்னு பாருங்கள்.